வணக்கம். உண்மையில் ஒரு இந்தியனாக நாம் பார்க்க மிகவும் ஆசைப்படும் வங்கதேசத்தின் வரைபடம் என்று கூட இதை சொல்லலாம். அதாவது வங்கதேசத்தின் ரங்பூர், சிட்டகாங் பகுதிகளை எல்லாம் இந்தியா கைப்பற்றிவிட்டு எஞ்சியிருக்கும் வங்கதேசமாகும் இது. நாம் இதை சொல்லும்போது இந்தியா மிகவும் சக்தி வாய்ந்த ஒரு நாடாகும், இந்தியாவும் சீனாவை போல் ஒரு படையெடுப்பு சக்தியாக மாற வேண்டும் என முனைவது அல்லது அப்படி எதையும் செய்வது தவறல்லவா, அப்படியெல்லாம் செய்யலாமா என்று பலர் சிந்திக்கக்கூடும். குறிப்பாக நம் இந்தியர்களிடையே இந்த வகையான சிந்தனைகள் மிகவும் இயல்பான ஒன்றுதான். ஏன் வங்கதேசம் என்ற ஒரு சுதந்திரமான இறையாண்மை உள்ள ஒரு நாட்டின் பிரதேசங்களை இந்தியாவுடையதாக பார்க்க விரும்புகிறோம் என்று கேட்டால் அதற்கான பதில் இந்த படத்தில் உள்ளது. இதுபோன்ற வங்கதேசத்தினர்தான் நம்மை போன்ற இந்தியர்களை இப்படி சிந்திக்க வைக்கிறார்கள். அதாவது வங்கதேசத்திலேயே முக்கியமான அரசியல் கட்சிகளில் ஒன்றாக இன்று NCP என்ற அரசியல் கட்சி உள்ளது. அதன் முக்கிய தலைவர்கள் என்று சொல்லிக்கொள்ளும் ஹஸ்னத் அப்துல்லா போன்ற சில தெம்மாடிகள் இந்தியாவின் செவன் சிஸ்டர்ஸ் பற்றி தொடர்ந்து பலமுறை கருத்துக்கள் தெரிவித்துள்ளனர். அவர்கள் இந்தியாவின் வடகிழக்கு மாநிலங்களை இந்தியாவிலிருந்து பிரித்தெடுப்போம், அங்குள்ள பிரிவினைவாதிகளுக்கு ஆதரவளிப்போம் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். கிரேட்டர் வங்கதேசம் என்ற ஒரு கனவை பற்றி இதுபோன்ற சில தெம்மாடிகளான இளைஞர்கள் அங்கு பேசிக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அவர்களின் அப்பன்மாரும் தாத்தாக்களும் நினைத்தாலும் கூட அது ஒருபோதும் நடக்காது என்பது ஏனோ அந்த அரைகுறை முட்டாள்களுக்கு புரியவில்லை. நாளை வங்கதேசத்தை ஆள வேண்டிய அல்லது கட்டுப்படுத்த வேண்டிய இளைஞர்களே இப்படி பேசும்போது இந்தியர்களாகிய நாம் இங்கு கண்ட இறக்கைகளையும் தலையையும் எல்லாம் வெட்டிவிட்டு எஞ்சியிருக்கும் வங்கதேசத்தை உருவாக்குவதில் என்ன தவறு உள்ளது? அவர்களின் பிளவுவாத செயல்பாடுகளின் காரணமாக இந்தியர்களான நாமும் சிந்திக்க தொடங்குகிறோம். நமக்கு சிட்டகாங் கிடைத்தால் எவ்வளவு லாபம் இருக்கிறது, ரங்பூர் கிடைத்தால் அதனால் எவ்வளவு லாபம் இருக்கும் என்று. சிலிகுரி கோரிடோர் இந்தியாவின் மிகவும் பலவீனமான ஒரு பகுதி என்று பார்க்கிறார்கள் சில வீணர்கள். ஆனால் உண்மையில் அவ்வளவு பலவீனமான பகுதி அல்ல அது என்பதை சொல்லித்தான் தெரிய வேண்டுமா? சொல்ல வேண்டுமென்றாலும் சொல்வோம். உலகின் மிகப்பெரிய ஜனநாயக தேசமாக உள்ளது இந்தியா. உலகின் மிக அதிக மக்கள் தொகையை கொண்டுள்ளது இந்தியா. உலகின் நான்காவது பெரிய இராணுவ சக்தியாக உள்ளது இந்தியா. உலகின் நான்காவது பெரிய பொருளாதாரத்தை கொண்டுள்ளது இந்தியா. முதல் முயற்சியிலேயே நிலவை அடைந்த ஒரே நாடாக திகழ்கிறது இந்தியா. அதற்கான தொழில்நுட்பத்தை உருவாக்கியுள்ளது சொந்தமாக. முதல் முயற்சியிலேயே செவ்வாயை அடைந்த முதல் நாடாக உள்ளது இந்தியா. எவரும் செய்யாத சாதனையாக நிலவின் தென் துருவத்தில் மென்மையாக தரையிறங்கிய முதல் தேசமாகவும் உள்ளது நமது இந்தியா. நமது கட்டுப்பாட்டு அறைக்குள் இருந்து கொண்டே பாகிஸ்தானை பணிய வைக்கும் அளவுக்கு வலிமையான தேசமாக உயர்ந்துள்ளது இந்தியா. எங்கோ மிதக்கும் செயற்கைக்கோள்களை துல்லியமாக தாக்கும் திறனை கொண்டுள்ளது இந்தியா. அணுமுக்கூட்டு திறனை கொண்டுள்ள 4 நாடுகளில் ஒன்றாக திகழ்கிறது இந்தியா. உலகிலேயே அதிவேக குரூஸ் ஏவுகணையான பிரம்மோஸை வெளிப்படையாகவே தயாரித்து பயன்படுத்தியும் காட்டியுள்ளது இந்தியா. மறைமுகமாக இன்னும் எத்தனை ஏவுகணைகள் உள்ளன என்பது யாருக்கும் தெரியாது.
உலகிலேயே மிகவும் துல்லியமாக தாக்கும் ஏவுகணைகளை கொண்டுள்ளது. இவ்வாறு சொல்லிக் கொண்டே போகலாம் இந்தியாவின் வலிமையை புரிய செய்வதற்காக. அப்படி இருக்க சிலிகுரி தாழ்வாரம் எப்படி பலவீனமான பகுதியாக இருக்க முடியும்? அப்படி சொல்வது அடிப்படை அறிவே இல்லாத தெம்மாடிகளின் கனவு என்றுதான் சொல்ல வேண்டும். எனினும் நமது வடகிழக்கு மாநிலங்களுடன் நம்மை இணைக்கும் அந்த சிலிகுரி தாழ்வாரத்தை விரிவுபடுத்த இதைவிட சிறந்த வேறு வழி இருக்கவும் முடியாது. ரங்பூர் என்று சொல்லப்படும் வங்கதேசத்தின் பகுதியை பிடித்தால் போதும். அதேபோல் வடகிழக்கு மாநிலங்கள் எப்போதும் எதிர்கொள்ளும் பிரச்சனை ஒன்று உள்ளதென்றால் கடலுடன் அந்த மாநிலங்களுக்கு இல்லாத ஒரு எல்லையாகும். எனவே சிட்டகாங் பகுதியை பிடித்தால் போதும், வங்காள விரிகுடாவுடன் வடகிழக்கு மாநிலங்களை இணைக்க முடியும். அதன் மூலம் ஏராளமான நன்மைகள் இந்தியாவிற்கு கிடைக்கும். இந்தியா சீனாவை போன்ற ஒரு படையெடுப்பு சக்தி அல்ல. அப்படி இருந்திருந்தால் நாம் முதலில் ஜம்மு காஷ்மீரை பிடித்திருக்க வேண்டும். ஜம்மு காஷ்மீர் ஐக்கிய நாடுகள் சபையில் ஒரு பிரச்சனையாக மாறிய பிறகு இந்தியா ஒரு கட்டத்திலும் ஜம்மு காஷ்மீரை முழுமையாக பிடிக்க ஒரு இராணுவ நடவடிக்கையை மேற்கொள்ளவில்லை. பல போர்களில் பாகிஸ்தானை தோற்கடித்த போதும் கூட பிடித்த இடங்களையெல்லாம் விட்டுக் கொடுத்த ஒரு வரலாறு இந்தியாவுக்கு உள்ளது. கராச்சி வரை இந்திய இராணுவத்தின் கட்டுப்பாட்டில் இருந்த போதும் நாம் விட்டுக் கொடுத்திருந்தோம் கைப்பற்றிய இடங்களையெல்லாம். அதெல்லாம் ஒரு வகையில் தவறுதான் என்பதில் மாற்று கருத்தில்லை. பிடித்த இடத்தை விட்டுக் கொடுத்திருக்க கூடாதுதான். ஆனால் அத்தகைய வரலாறு உள்ளது நமது நாட்டிற்கு. நாம் நினைத்திருந்தால் 1971 வடகிழக்கு மாநிலங்களுக்கும் வங்காள விரிகுடாவுக்கும் ஒரு இணைப்பை உருவாக்க முடிந்திருக்கும். சிலிகுரி தாழ்வாரத்தை தேவைக்கேற்ப விரிவுபடுத்தி இருக்க முடியும். ஏனெனில் 71 போருக்கு முன்னதாக பாகிஸ்தான் ராணுவம் வங்கதேசத்தில் நடத்திய கொடூரமான செயல்களின் காரணமாக லட்சக்கணக்கான வங்கதேசத்தினர் இந்தியாவுக்கு குடிபெயர்ந்தார்கள். அவர்களுக்கெல்லாம் அடைக்கலம் கொடுத்த காலத்தில் அந்த பகுதிகளை நாம் பெற்றிருக்க முடியும். அதோடு அன்று மிதிபட்டு கொண்டிருந்த வங்கதேசிகளை காப்பாற்றுவதற்காக இந்தியா போரில் ஈடுபட்டு புதிய நாட்டை உருவாக்கிய போது நமக்கு தேவையான பகுதிகளை வைத்துக் கொண்டு மீதமுள்ளதை அவர்களிடம் ஒப்படைத்திருக்கலாம். அன்று சோவியத் யூனியனின் ஆதரவு இந்தியாவுக்கு இருந்தது. ஆனால் அன்றும் இந்தியா மிக மரியாதையாகத்தான் நடந்து கொண்டது. இந்தியா பன்னாட்டு சட்டங்களை பின்பற்றி மரியாதையாக நடந்து கொண்டாலும் தலையிலேறி அமர நினைக்கிறார்கள் அந்த திருடர்கள் எல்லாம். மண்புழுக்கள் கூட மல்யுத்தத்திற்கு அழைக்கும் நிலை உருவாகி இருக்கிறது என்று. அதையும் கூட சகித்துக் கொள்ள வேண்டிய எந்த அவசியமும் நமக்கில்லை. அவ்வாறு ஒரு சர்வதேச மரியாதையை நாம் பின்பற்ற வேண்டிய அவசியமும் இல்லை. வடகிழக்கு மாநிலங்களை பிடிப்போம் அல்லது அதை இந்தியாவிலிருந்து பிரித்து நீக்குவோம், அங்கு நாங்கள் அப்படி செய்வோம் இப்படி செய்வோம் என்றெல்லாம் சொல்வது ஒரு நாடாக இருந்தாலும் அல்லது அந்த நாட்டின் ஒரு கட்சியாக இருந்தாலும் அல்லது அங்குள்ள சில தீவிரவாத முட்டாள்களாக இருந்தாலும் அவர்களுக்கு நாம் என்ன மரியாதை கொடுக்க வேண்டியுள்ளது? இந்த NCP என்ற அரசியல் கட்சி வங்கதேசத்தின் மாணவர்களும் சேர்ந்து உருவாக்கிய ஒரு கட்சியாகும்.
அவர்கள்தான் அங்கு ஷேக் ஹசீனாவிற்கு எதிரான கலவரத்தின் பின்னணியில் செயல்பட்டவர்கள். அவர்கள்தான் முகமது யூனுஸ் என்ற தீவிரவாதியை, அமெரிக்காவின் கைக்கூலியை ஆதரிக்கிறார்கள். முகமது யூனுஸே கிரேட்டர் பங்களாதேஷ் படம் உள்ள ஒரு புத்தகத்தை பரிசாக யாருக்கெல்லாமோ வழங்குகிறான். அது ஒரு பெரிய செய்தியாக மாறியிருக்கிறது. எனவே முகமது யூனுஸாக இருந்தாலும், அவனை ஆதரிப்பவர்களாக இருந்தாலும், மாணவர் சங்க தலைவர்களாக இருந்தாலும், NCP போன்ற கட்சிகளாக இருந்தாலும், அல்லது அங்குள்ள தீவிரவாத குழுக்களாக இருந்தாலும், அவர்களெல்லாம் இந்தியாவின் வடகிழக்கு மாநிலங்களை குறிவைத்துத்தான் பேசுகிறார்கள். ஆனால் அந்த முட்டாள்களுக்கு அவர்களின் சிட்டகாங்கை இந்தியா நினைத்தால் எவ்வளவு எளிதாக கைப்பற்ற முடியும் என்பது ஏனோ தெரியவில்லை. ரங்பூரை பற்றி ஏனோ சிந்திக்கவில்லை அந்த அறிவீனர்கள். வங்கதேசத்தின் வரைபடத்தை பார்த்தால் அதில் கை கால்களும் தலையுமெல்லாம் உள்ளதாக காணலாம். இந்தியா நினைத்தால் அவற்றையெல்லாம் எளிதாக துண்டிக்க முடியும். அது நமது நாட்டின் பகுதியாக மாறினால் நமக்கு நிறைய நன்மைகள் தான் உள்ளன. எனவே வங்கதேசத்தினர் இப்படி கசையடிபட்ட கழுதைகள் போல் பேசிக் கொண்டிருக்கும் வரை வங்கதேசத்துடனான உறவு மோசமாக இருப்பதால் நாம் அதிகபட்சம் இனி நமது காணொலிகளில் இந்த வரைபடத்தை காட்டத்தான் விரும்புகிறோம். ஏனெனில் இந்திய குடிமக்களாக வங்கதேசத்திற்கு அந்த அளவு மரியாதை தான் நாம் கொடுக்க முடியும், கொடுக்க வேண்டும். இந்தியாவின் வடகிழக்கு மாநிலங்களை பிடிக்க வேண்டும் என்று கனவு காணும் முட்டாள்களாகிய சில மனிதர்கள் உள்ள ஒரு நாட்டிடம் நமக்கும் எந்தவித பொறுப்புணர்வும் தேவையில்லை. நாமும் விரும்பியபடி வங்கதேசத்தை உள்ளடக்கிய வரைபடத்தை வெளியிடுவதில் தவறில்லை. அவர்கள் கிரேட்டர் வங்கதேசம் என்ற கனவை காணும் நிலையில் நாம் கிரேட்டர் இந்தியாவை நிஜமாக உருவாக்கி காட்ட வேண்டும். அந்த முட்டாள்கள் இவ்வாறு பேசி பேசி இந்தியாவை தூண்டி இந்தியாவை கிரேட்டர் இந்தியாவாக உருவாக வைத்து விடுவார்கள் என்றுதான் தோன்றுகிறது. அவர்கள் தொடர்ந்து சீண்டிக் கொண்டிருப்பதால் ஒருவேளை இந்தியா வங்கதேசமிடையே ஒரு மோதல் ஏற்பட்டால் இனி இந்தியா எதையும் விட்டு வைக்காது, பிடித்தாலும் திருப்பிக் கொடுக்காது. காரணம், காலமும் காட்சிகளும் மாறியிருக்கின்றன. இந்தியா உருவாக்கி வைத்த ஒரு நாடு இன்று இந்தியாவின் நிலப்பரப்பை குறிவைக்கிறது என்றால் இந்தியாவின் பெருந்தன்மையை அவர்களிடம் காட்டுவதில் எந்த அர்த்தமும் இல்லை. அதை வைத்து பன்னாட்டு சமூகம் இந்தியாவை கேள்வி கேட்கவும் போவதில்லை. ஆபரேஷன் சிந்தூர் நடந்த நேரத்தில் எத்தனை நாடுகள் இந்தியா சண்டையை நிறுத்த வேண்டும் என்று கேட்டன? எந்த நாடும் கேட்டிருக்கவில்லை. அதேதான் வங்கதேச விஷயத்திலும் நடக்கும். காரணம், அனைவரும் பார்த்து கொண்டிருக்கிறார்கள் இந்த மண்புழுக்கள் என்னவெல்லாம் செய்கின்றன என்பதை. எவன் வேண்டுமானாலும் தொட்டு பார்ப்பான், அவனை மரியாதையாக சொல்லி புரிய வைப்போம் என்ற காலமெல்லாம் கடந்து விட்டது. இன்றுள்ளது இந்தியாவை தொட வேண்டும் என்று கனவு கண்டாலே அவனை அழித்துவிடும் இந்தியாவாகும். எனவே வங்கதேசம் மட்டுமல்ல, எந்த நாடாக இருந்தாலும் அவர்கள் இந்தியாவிடம் எப்படி நடந்து கொள்கிறார்களோ அதுபோலவே இந்தியாவும் பன்மடங்காக பதிலடியை கொடுக்கும். வங்கதேசத்தைப் போலவே நேபாளத்திற்கும் இந்தியாவின் சில பகுதிகளின் மீது ஒரு பார்வை உள்ளது. பாகிஸ்தான் அதே போன்ற ஒரு பார்வையை வைத்துள்ளது. அவர்கள் அதுபோலவே கனவு காணட்டும். அவர்கள் கனவு காண்பதைப் போல் நாம் நிஜத்தில் செய்து காட்டுவோம். பாகிஸ்தான் இந்தியாவின் ஏதேனும் ஒரு பகுதி மீது கண் வைத்தால் நாம் பாகிஸ்தானிடம் உள்ள சிந்து பகுதியை கைப்பற்றினால் நமக்கென்ன புளிக்குமா? அதேபோல் நேபாளத்தின் சில இடங்கள் நமக்கு கிடைத்தாலும் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. எனவே வங்கதேசிகள் இந்தியாவை அகண்ட பாரதத்தை கொண்டு வர வைத்து விடுவார்கள் என்றுதான் தோன்றுகிறது. ஜெய்ஹிந்த்.